ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தொடக்கத்தில் பல பெற்றோர்கள் மகா சுவாமிகளை தரிசித்த போது தங்களின் பிள்ளைகளுக்கு திருமணம் தடைபட்டு வருவதாக தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு பிரார்த்தனை செய்தார்கள். அவர்களின் கவலையை போக்குவது போல மகா சுவாமிகள் பவானி அம்பிகையின் திருவுருவ வண்ண படத்தை உரிய மந்திரம் மற்றும் பூஜிக்கும் முறையுடன் அனுக்கிரகம் செய்து அருளினார். பூஜிக்கும் முறை: அம்பிகையின் படத்தை பிரேம் செய்து பூஜை அறையில் வைத்து தினமும் காலையில் ஸ்நானம் செய்துவிட்டு அம்பிகையையும் மகா சுவாமிகளையும் தியானித்துவிட்டு முதல் நாள் அம்பிகையின் நெற்றியிலும் வலது திருவடியிலும் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து படத்தின் பின்பக்கம் கொடுக்கப்பட்டுள்ள சமஸ்கிருத ஸ்லோகத்தை பாராயணம் செய்து பழமோ அல்லது சுத்த அன்னமோ நைவேத்தியம் செய்ய வேண்டும். சமஸ்கிருத மொழி தெரியாதவர்கள் இந்த பக்கத்தில் உள்ள தமிழ் ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொட்டு வீதம் பிரதட்சணமாக, அதாவது இடமிருந்து வலமாக படத்தை சுற்றி வைத்து கொண்டு வர வேண்டும். அம்பிகையின் இடது திருவடியில் நிறைவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஸ்லோகம் பாராயணத்துடன் நைவேத்தியம் செய்ய வேண்டும். இந்த பூஜையை யாருக்கு திருமணம் நடைபெற வேண்டுமோ அவர்தான் செய்ய வேண்டும். ஒரு பிரதட்சணம் பூர்த்தி அடைவதற்குள் திருமணம் கூடி வரும். சில காரணங்களால் திருமணம் கூடி வரவில்லை என்றால் வைத்த பொட்டுகளை துடைத்துவிட்டு மறுபடியும் பூஜையை தொடங்க வேண்டும். இரண்டாவது பிரதட்சணம் நிறைவு பெறுவதற்குள் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும் என்பது பலரும் அனுபவத்தில் கண்ட உண்மை. திருமணம் கைகூட பெரியவா தந்த அம்பாள் படம். ஸ்லோகத்தின் தமிழ் வடி. தஞ்சம் அளிப்பவள் நீ, தரத்தில் உயர்ந்தவள் நீ, தயைதன் உருவமதாய் இலகுறும் அம்பிகை நீ, நம் சிவனோடு அரியும் நான்முகனும் அளவில் நாட்டரிய இசையோய் புனித மிகுந்தவளே, அஞ்சினன் அஞ்சினன் யான் அடர்பிறவி துயர்கண்டு அபயம் அளித்திடுவாய் அன்னை சுமங்கலியே, செஞ்சுரணாம்பியமே சேர்த்து பணிந்துருகி சென்னி வணங்கினன் யான் பவானி என்னும் சுடரே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.